உச்சி சடை இருக்க கந்தா உனக்கு உள்ளங்கையில் வேல் இருக்க.
அரோகரா.
நெற்றியில் நீர் இருக்க கந்தா உனக்கு நினைவு தடுமாறுதையா.
அரோகரா.
ஆற்காட்டு தேசத்திலே கந்தா உனக்கு ஆறு லட்சம் காவடியா.
அரோகரா.
வேலோர பாதையிலே கந்தா உனக்கு வேணு லட்சம் காவடியா.
அரோகரா.
காவடிய தொழில் வச்சே கந்தா சாவடிக்கு வரதப்போ.
அரோகரா.
வள்ளி வலது புரோ கந்தா தெய்வயானிடது புரோ.
அரோகரா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கே கந்தா உனக்கு துத்திய பூ சல்லடமாம்.
அரோகரா.
மண்டியிடும் கால்களுக்கே கந்தா மாதளம்பு சல்லடமாம்.
அரோகரா.
இடி இடித்து மழை பொழிய கந்தா இடும்பன் குளம் தத்தளிக்க.
அரோகரா.
ஏறிட்டு பாரும் ஐயா கந்தா ஏழை எங்கள் இருப்பிடத்தை.
அரோகரா.
பாலாலே காவடிகள் கந்தா பலர் நாங்கள் கொண்டு வாரோம்.
அரோகரா.
தேனாலே காவடிகள் கந்தா தேடி வந்தோம் சன்னதிக்கு.
அரோகரா.
பாசி வடந்தம்மாளே கந்தா உனக்கு பங்குனி தேரோடும் மாளே.
அரோகரா.
ஊசி வடந்தம்மாளே கந்தா உனக்கு உத்திராசங்காக்கி மாளே.
அரோகரா.
மலையா மலையலையா கந்தா உனக்கு மலையை சுத்தி தோப்பழகா.
அரோகரா.
அரரா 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 அரோகரா.
அரகரா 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 அரோகரா.